தீட்டாக இருக்கிறேன் நம்ம கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த தீட்டையே ரிமூவ் பண்ணும். மேஜிக் பண்ணுற இடம் இல்லை, மிராக்கல், அதிசயம் நடக்கிற இடம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
24ல் கிட்டத்தட்ட இப்போ நான் பார்த்தீங்கன்னா 130 யாகம் முடிச்சிருக்கோம். அந்த 130 யாகம் நான் ஒரு 100 யாகம் பண்ணாலே அஸ்வமேத யாகம் பண்ணதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. அனுபவம் வாய்ந்த வேதியர்கள், அதிரகசிய மூலிகைகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரகசியமான மூலிகை, கிடைக்காத மூலிகைகள், விலை உயர்ந்த மூலிகைகள், அந்த மாதிரி விஷயங்களை போட்டு நம்ம அக்னிக்குள்ளே போடும்போது எல்லா தெய்வங்களும் வந்து ஆவகனமாகும். ஸோ அந்த காட்சி எனக்கு அப்படியே அந்த ரூபமாக தெரிஞ்சாங்க வாராகி. நான் வந்து ஜீவசமாதின்னு அறிவித்தேன். நான் ஜீவசமாதி ஆக போகிறேன், உயிரோடையே என்னை வந்து இது பண்ணணும்னு சொல்லி கேட்டப்போ நிறைய மக்கள் வந்து கண்ணீர் விட்டு கதறினாங்க. பழனி முருகன் மேலே தண்ணி ஊற்றுனா அந்த தண்ணியை பிடிச்சி குடிச்சா கூட வியாதிகள் குணமாகும். ஸோ அதே விஷயம் இப்போ நம்ம இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஒரு அம்மா வராங்க, ஸ்ட்ரோக் ஆகிடுது, கை கால் வராமல் ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க ஸ்ட்ரோக்கு காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி. வெளியில் போயிட்டு விபூதி வச்சு கை வச்சுட்டு, அம்மா ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் வந்து நடந்து வந்துடுவீங்கம்மான்னு சொல்கிறேன். 10 நாளில் நடந்து வந்து என் முன்னாடி உட்காந்தாங்க. இந்த நவபாஷான வாராகி ஆரம்பிக்கிறதுக்கு கிறிஸ்டியன் தான் பணமே கொடுத்தாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக Glitz அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லெனவெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் நிலைக்கட்டும்ன்ற மனம் நிறைந்த வாழ்த்துக்களோடு இந்த பதிவுகளுக்குள்ள செல்றோம். கடந்த சில மாதங்களாகவே புத்தாண்டி நோக்கிய பல பதிவுகளை நம்ம எல்லா இடங்கள்லையும் பார்த்துட்டு இருக்கோம், சமூக வலைதளங்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல பெரும்பாலும் பேசக்கூடிய விஷயம், பெரும்பாலும் எல்லோருமே அதிர்ச்சிக்கு ஆளாக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் வந்து சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இயற்கை பேரிடர்கள் இனிமேல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இதுலேருந்து வந்து யாராலையுமே காப்பாற்ற முடியாது என்று ஜோதிடர்களாக இருக்கிறவங்களும் சரி, இல்லை நமக்கு முகம் தெரிந்த நபர்களாக இருக்கிறவங்களும் சரி, நிறைய பேர் இதை பத்தி பேசுறாங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்றாங்க, பல வழிகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இயற்கை பேரிடர் என்பது நிச்சயமாக நிகழ்ந்தே தீருமா? இதற்கு இறைவனிடமிருந்து நமக்கு மாற்று வழி ஏதேனும் இருக்கின்றதா? இந்த கேள்வியை நோக்கி தான் நம்மளுடைய பயணம் இருக்கு. இதற்கான ஒரு சரியான விளக்கத்தை வழங்குவதற்காக நம்மிடையே கலியுக வராகி சித்தர் அவர்கள் வருகை புரிந்திருக்கின்றார். இவர் இந்த கலியுகத்திலிருந்து நம் மக்களை, மக்கள் செல்வங்களை பாதுகாக்கணும், இயற்கை பேரிடரிலிருந்து நம்மை காக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து வாராகி வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றது. மட்டுமில்லாமல் அதற்கான நிறைய பூஜைகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த விளக்கங்களையும் நாம் ஐயாவிடமே கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
முதல்ல இன்றைக்கு உங்களை சந்திச்சது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பயம், பதட்டம், அதை இன்னைக்கு போக்கிடணும் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் நாங்கள் உங்களை சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சோம். அந்த வகையில இந்த இயற்கை சீரழிவு அப்படின்றது இனிமேல் அதிகமாக நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும். இதுல இருந்து யாரையுமே காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாம்மா. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லா சோஷியல் மீடியாவும் நான் பார்த்துட்ருக்கேன், நானும் வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாருமே உலகம் அழிய போகுது, அழிய போகுது, அழிய போகுது, இந்த மாதிரி வரப்போகுது, கடல் பொங்க போகுது, கொந்தளிக்க போகுது, இது வரப்போகுது, மழை வரப்போகுது, வெள்ளத்தில் அழிவாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர 2024லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பிச்சாச்சு, எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அடியன் வந்து பார்த்தீங்கன்னா 2024க்கு முன்னாடியிலேருந்தே இந்த 2023 அழிவுகள்லாம் அந்த மழைகள்லாம் வரும்போதே கிட்டத்தட்ட நான் அப்போ ஒரு 30 to 40 யாகம் முடிச்சிருக்கேன் அந்த நேரத்தில். ஸோ அப்பயே சொன்னேன் எல்லாமே குறையணும். இப்போ குறைஞ்சிச்சு போன இதில் 2023ல். 24ல் கிட்டத்தட்ட இப்போ நான் பார்த்தீங்கன்னா 130 யாகம் முடிச்சிருக்கோம். அந்த 130 யாகம் நான் ஒரு 100 யாகம் பண்ணாலே அஸ்வமேத யாகம் பண்ணதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. இந்திரலோகத்தில் பதவி ஒன்று சொல்கிறாங்க. நம்ம அதுக்காக பண்ணல, மக்கள் நலனுக்காக, இந்த உலக நன்மைக்காகவும் உலக மக்கள் நலனுக்காகவும் இதை நம்ம இந்த அழிவிலிருந்து எல்லாரும் மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்தை வச்சு ஆரம்பித்த விஷயந்தான் அந்த வாராகி இல்லம். இந்த வாராகி இல்லத்தில் நடக்கிற ஒரே விஷயம் இதுதான். ஒரு தனிப்பட்ட நபர்கள் மட்டும் இல்லை, மொத்தத்தில் உலகத்தையே நம்ம வந்து சேஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதை ஆரம்பித்தோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த போராட்டத்தில் தான் நான் வந்துட்டுருக்கேன். இன்றைக்கி நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொன்னது அந்த டைமில் வந்து எனக்கே தெரியும், நானே சொன்ன நிறைய அழிவுகள் இருக்குது, அழிவுகள் நோக்கி போயிட்டுருக்கோம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம், சுனாமி, கொரோனா வைரஸ், அது இதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா மக்களை நம்ம இழந்துட்டுருக்கோம். அதே நேரத்தில் பகுதிகளை இழந்துட்டுருக்கோம், நிலநடுக்கம் அது இதுன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம அதிலேருந்து காப்பாற்றுறதுக்கான வேலையில் பண்ணிட்டு வரும்போது நான் சொன்னேன், இந்த 2024க்குள்ளே நான் மேக்ஸிமம் தடுப்பேன்னு தான் சொல்லி நிறையா பேட்டிகள் கொடுத்தேன். ஆனால் தடுக்க முடியாது, குறைக்கலாம்.
குறைக்கலாம்.
ஸோ அந்த குறைக்கிறதுக்கான வழிகள் இப்போ நடந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்கலாம், வந்த மீடியாவில் வந்ததெல்லாம் பார்த்தா எல்லாம் பயந்து போயிருந்தாங்க, ஐயோ எங்கே அழிய போகுது, என்னாக போகுது, ஏதாக போகுது.
ஆமா.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் நடக்கலை. ஏன்னா டிசம்பருக்குள்ளே இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு நாள் இருக்குது ஒரு விஷயம். அந்த ஒரு நாளை நம்ம தாண்டிட்டோம்னா, அந்த கடந்துட்டோம்னா நம்ம சக்ஸஸ் தான்.
கடந்துடணும்.
ஸோ அதனால நான் விடாமல் தொடர்ந்து விடாமுயற்சியாக பெரிய பெரிய யாகங்களை பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் சாதாரணமாக பண்ணலைங்க, மிகப்பெரிய அனுபவம் வாய்ந்த வேதியர்களை வச்சுட்டு ரகசிய மூலிகைகள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எப்படி அவ்வளோ தைரியமாக நான் சொல்கிறேன் அழிவை தடுப்பேன் அப்படின்னு சொல்கிறேன்னாக்கா, இன்றைக்கி மூலிகைகளால் தான் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்த முடியும்.
தடுக்க முடியும்.
பஞ்சபூதங்கள், இயற்கையில் பஞ்சபூதங்கள், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஸோ அந்த பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே விஷயம் மூலிகை. தெய்வங்களையே கட்டுப்படுத்தக்கூடிய மூலிகை. ஸோ அந்த மூலிகைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சித்தர்கள் வந்து அன்னைக்கு இந்த மூலிகை மரணத்தை மாற்றும், இந்த மூலிகை இந்த மாதிரி செய்யும்னு சொல்லி அந்த காலத்துலேயே மூலிகைகளை பற்றி சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மூலிகைகள் இன்றைக்கி வேலை செய்யுது. ஸோ மூலிகைகள் வந்து கண்டிப்பாக 1000% வேலை செய்யுது.
இப்போ இந்த யாகத்தினுடைய சிறப்புகள் என்ன? இந்த யாகத்தினால இந்த அழிவையே வந்து குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
அந்த வகையில என்ன மாதிரியான சிறப்பம்சங்கள் இந்த யாகத்துல இருக்கு? மக்கள் பங்கெடுக்கிறாங்களா? எப்படி இது நடந்துட்டு இருக்கு?
இது வந்து பார்த்திங்கன்னா மக்களோட துணையில் தான் இது நடந்துட்டு இருக்குது, அவங்களோட சப்போர்ட்டில் தான். இது பார்த்தீங்கன்னாக்கா சில நேரங்களில் யாகமே நடத்த முடியாமல் ஒரு சில கட்டத்தில் நான் என்ன பண்ணேன், சரி இந்த வாரம் ஹோமம் கிடையாதுன்னு சொல்லி ஐயருக்கெல்லாம் அறிவிச்சிட்டேன். ஒரு வாரம் அந்த மாதிரி தான் பண்ணேன். ஸோ நம்மக்கிட்ட எந்த விதமான நிதியும் இல்லை, நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். யாகம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு, முடிஞ்சிடுச்சு. மெசேஜ் போட போகிறோம் எல்லாருக்கும் மக்களுக்கு, இந்த வாரம் வராதிங்க வந்து. ஏன்னா வந்துட்டு அந்த ஏமாற்றம் தான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். வந்துட்டு திரும்பி அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேருந்தோ வராங்க, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, மலேசியா, சிங்கப்பூர்னு எல்லாம் வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பட்சத்தில் நம்ம சொல்லிட்டு உக்காந்துட்டே இருக்கேன். ஏன் அப்படி நடந்துச்சுன்னு தெரியலையே, நம்ம விஷயத்தில் எப்படி ஒரு தடை வருது அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது மலேசியாவிலேருந்து ஒரு ஃபோன் வருது. ஐயா ஹோமம் நடக்குதா, எங்கள் மலேசியாவிலேருந்து 2 பேர் வராங்க, என் ஃபேமிலி வருதுன்னு சொன்னார். இல்லைங்கய்யா, அந்த வாரம் மட்டும் நான் கொஞ்சம் நிறுத்துறதா இருக்கேன். எதுக்காக நிறுத்துறீங்க, இத்தனை 1.5 வருஷமாக நீங்கள் ஒரு நாள் கூட நிறுத்தலையே, எதுக்காக நிறுத்துறீங்கன்னாரு. இதை மாதிரி நிதி தான் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு உடனே நீங்கள் நான் அந்த இது மூலிமா ஏதோ உண்டியல் மூலிமா நான் உங்களுக்கு பணம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி 1 ஹவருக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா 1 லட்ச ரூபா கொடுத்து அனுப்பிச்சாங்க. உடனே டக்குன்னு எல்லாருக்கும் ஐயரெல்லாம் கூப்பிட்டு மொத்த பேரை சொல்லிட்டேன், யாகம் உண்டு, கன்ஃபார்ம் யாகம், நாளைக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால் இது வரைக்கும் எந்த இடத்துலையும் நிற்காம தடை இல்லாமல் தடங்கள் இல்லாமல் போயிட்டே இருக்குதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யாகத்தின் சிறப்புகள் கேட்டீங்க, சிறப்புகள் பற்றி கேட்டீங்க இல்லைங்களா?
யாகத்தினுடைய சிறப்புகளை பத்தி பேசிட்டு
ஸோ சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எல்லாமே அதிரகசிய மூலிகைகள் தான். யாகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் பண்ணலாம், உலகம் முழுக்க எங்கே வேணாலும் யாகங்கள் நடத்தலாம். ஏன்னா அக்னி மூலமாக பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்தலாம். ஸோ நம்ம அந்த விஷயங்களை நிறுத்தலாம். ஆனால் அனுபவம் வாய்ந்த வேதியர்கள், அதிரகசிய மூலிகைகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரகசியமான மூலிகை, கிடைக்காத மூலிகைகள், விலை உயர்ந்த மூலிகைகள், அந்த மாதிரி விஷயங்களை போட்டு நம்ம அக்னிக்குள்ளே போடும்போது எல்லா தெய்வங்களும் வந்து ஆவகனமாகும். அப்படி பார்த்தீங்கன்னா 100 ஹோமம் முடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 33 கோடி தேவர்களும் உள்ளே வந்து இறங்கிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல அதீத சக்திகள் நிறைந்திருக்குது. இப்போ வர எல்லாருமே சொல்கிறாங்க, எவ்வளோ பெரிய அதிகாரிகள் எல்லாமே வந்துட்டு போகிறாங்க, வந்துட்டு காலை வச்சாலே வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க, பயங்கர வைப்ரேஷன் இருக்காங்க.
இப்போ எத்தனாவது யாகம் நம்ம நிறைவு செஞ்சிருக்கோம் பண்ணியிருக்கோம், தொடர்ந்துட்டு இருக்கு, இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு.
131 யாகம் பண்ணியிருக்கோம், தொடர்ந்துட்டு இருக்கு. ஆமாங்க ஆமாங்க.
இப்போ எல்லாருமே வந்து தனக்குன்னு ஒரு கனவு இல்லத்தை கட்டிட்டு அந்த இல்லத்துக்கு இஷ்ட தெய்வத்தினுடைய பெயர் வைப்பாங்க.
ம் ஆமாங்க,
ஆனா தெய்வத்திற்கே ஒரு இல்லம் கட்டி varahi இல்லம் அப்படின்னு பெயர் வச்சிருக்கீங்க. கேட்கும் போதே மகிழ்வா இருக்கு.
கண்டிப்பாக
varahi எப்போ உங்களை ஆட்கொண்டால் அவங்களுடைய மகிமை என்ன? இந்த உலகை ரட்சிக்கக்கூடிய தெய்வமாக அவங்க தான் திகழ்வாங்களா?
கண்டிப்பாக. இப்போ கலியுக வாராகின்னு சொல்லிட்டு உலகம் ஃபுல்லாக, உலகம் முழுக்க இன்னைக்கு வாராகி பரவிட்டு இருக்காங்க. எனக்கே தெரியாதுங்க வாராகி இந்த அளவுக்கு பரவி இருக்காங்கன்னு. எனக்கு தெரிஞ்சது இந்த யூடியூப் சோஷியல் மீடியா மூலமாக நியூயார்க்கு, ஸோ அந்த அமெரிக்கா, ஆஸ்திரேலியா எங்கெங்கிறதோ ஃபோன் பண்ணுறாங்க நம்ம தமிழருங்க. எங்கே எந்த நாடுனே தெரில, சுவிட்சர்லாண்ட்லேருந்து எல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க, மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா எல்லா நாட்டிலேருந்தும் பண்ணுறாங்க. ஸோ அப்போது வாராகி அப்போது அந்தளவுக்கு பரவி இருக்காங்க. ஸோ எனக்கு நான் வாராகி உபாசனைன்னு நான் உக்காரல. ஆக்சுவலாக நான் ஒரு விபத்து ஆகி அந்த ஆக்சிடெண்ட்டில் உக்காந்தேன். உக்காந்து ஒரு அந்த என்னோடய வீட்டோட கதவை கூட நான் தாண்டி போகல. 1.5 வருஷம், 1.5 வருஷமாக வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன், தவம் பண்ணிகிட்டே இருப்பேன், அப்படியே தூங்கிடுவேன், எழுந்து போவேன். ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு மட்டும் எழுந்து போவோம் வரும். மற்ற நேரங்கள் பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாமே அங்கேயே வரும். அப்படியே உக்காந்துட்டே இருந்தேன் அந்த 1.5 வருஷம். அந்த 1.5 ஆண்டில் எனக்கு 3வது மாதமே எனக்கு வந்து வாராகி வந்து காட்சி கொடுத்தாங்க. ஆரம்பத்திலே எனக்கு வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, எனக்கு அங்காளம்மாவோட சில விஷயங்கள் தான் வந்தது. அங்காளம்மன்னு சொல்லுவாங்க மேல்மலையனூர். அந்த அங்காளம்மா தான் உள்ளே வந்து நடமாடுறது, எனக்கு வந்து சில விஷயங்களை செய்கிறது, எனக்கு உதவிகள் செய்கிறது, மக்களை உள்ளே கொண்டு வந்தது. அங்காளம்மா கோயிலுக்கு யார் யாரெல்லாம் போவாங்களோ, போயிட்டு கஷ்டப்படுவாங்களோ, வேதனையிலையும் கண்ணீர்லையும் வாடுறாங்களோ, அவங்கெல்லாம் என்னை தேடி வருவாங்க இந்த இடத்துக்கு, அந்த இல்லத்தை தேடி வருவாங்க. ஸோ அப்படி தான் வந்தது. அதுக்கடுத்து எனக்கு நாகம் காட்சி கொடுத்தது. அந்த நாகம் காட்சி கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு அந்த நாகம்மா வந்து அந்த வாழை மரத்தாண்ட இருக்கிறதா ஒருத்தர் வந்து எனக்கு சொன்னாங்க தெய்வம் வந்து. அடுத்ததாக முனீஸ்வரன் வந்து உக்காந்தார், காவல் தெய்வமாக உட்காந்தார் அந்த இடத்துக்கு. ஸோ இன்றைக்கி பயங்கர ஒரு கம்பீரமாக அந்த இடத்துல உட்காந்துருக்காரு, நிறைய பேருக்கு நல்லது பண்ணிகிட்டு இருக்காரு முனீஸ்வரன். ஸோ அந்த முனீஸ்வரன் வந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு நாள் எனக்கு வந்து சரியான அந்த பன்றி உருமுற சத்திரம் வெடிகாலம் 2:30 மணி அதிகாலை, மார்ச் மாதம் மூலமாக அந்த மாதம் மழை வரக்கூடிய மாதம் கிடையாது. அந்த நேரத்தில் எனக்கு பன்னி உருமுறை அந்த சத்தம் கேட்டவுடனே எனக்கு ஒன்றும் புரியல. சுற்றி சுற்றி முழிச்சிட்டே இருந்தேன். திடீர்னு மழை பெய்கிற மாதிரி சத்தம் கேட்டது. சரி, கதவெல்லாம் திறந்துட்டு வெளியே போய் பார்த்தா எந்த மழையும் இல்லை. ஏன் நம்மளுக்கு அப்படி தெரிஞ்சிச்சின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது மழை அந்த இந்த ஐஸ் கட்டி மழை மாதிரி டம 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 டமன்னு விழுந்துச்சு. ஸோ அந்த காட்சி எனக்கு அப்படியே அந்த ரூபமாக தெரிஞ்சாங்க வாராகி. ஸோ அதுக்கப்புறமா தான் நான் வந்து வாராகியை வந்து எடுத்தேன் உபாசனை. அப்போ வாராகி நம்ம கூட இருக்கிறாங்கன்றது அன்றைக்கி நான் தெரிஞ்சிச்சு. இன்றைக்கி நிறையா பேருக்கு நல்லது நடந்துட்டு இருக்குது. நிறைய குடும்பங்களை பள்ளத்தில் இருக்கிற குடும்பங்களை வெளியே தூக்கி விட்டுட்டு இருக்கோம்னா அது அம்பாளோட அருள் தான். என்னால் ஒன்றுமே, நான் எதுவுமே கிடையாதுங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஒரு முறையும் இந்த வாழ்க்கையில் உலகத்தில் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஏமாற்றம், துரோகம் எல்லாமே இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உலகத்தில் நம்ம வாழணுமான்னு சொல்லி சில நேரங்களில் ரொம்ப யோசனை பண்ணி தற்கொலை பண்ணிக்கலாம்லாம் முடிவு பண்ணியிருக்கேன். நான் நண்பனுக்காக ஒரு முறை தற்கொலை, அவன் குடிக்கிற விஷயத்தை எடுத்து குடித்தேன். அந்த மாதிரிலாம் சின்ன வயசுலேருந்து அப்படியே வளர்ந்து வளர்ந்து வந்தேன். ஸோ ஏற்கனவே நம்மளுக்கு அந்த வாழ்க்கையில் ஒரு விருப்பம் இல்லாமல் இருந்துச்சு, வெறுப்பாக இருந்துச்சு. இந்த விபத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தெய்வங்கள் வந்தோடனே, ஓ ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளை படைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த கடமையை நம்ம செஞ்சுட்டு தான் நம்மளை கூப்பிடுவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பித்து நான் வந்து ஜீவசமாதின்னு அறிவித்தேன். நான் ஜீவசமாதி ஆக போகிறேன், உயிரோடையே என்னை வந்து இது பண்ணணும்னு சொல்லி கேட்டப்போ நிறைய மக்கள் வந்து கண்ணீர் விட்டு கதறினாங்க. காலில் வந்து, ஐயா நீங்கள் இந்த மாதிரி விஷயத்த பண்ணாதீங்க, நீங்கள் இருக்கணும், இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னாங்க. சரி, அது எப்போ வருதோ வரட்டும்னு சொல்லிட்டு அதுக்கு டைம் நான் கொடுத்துட்டேங்க. எப்போ வரட்டும்னு சொல்லி. சரி,
ஐயா, நீங்க சொல்லும்போது யாகங்கள்ல வந்து ரகசிய மூலிகைகள்லாம் பயன்படுத்துறோம்னு. இப்ப இந்த மூலிகை ரகசிய யாகம் அப்படின்னும் பொழுது நவபாஷாணம் தான் எங்களுக்கு நினைவுக்கு வருது. இந்த நவபாஷாணத்தினுடைய மகிமை என்ன? நவபாஷாணத்தை பத்தின ஒரு சிறு விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆக்சுவலாக நவபாஷானன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, பழனி முருகர் உலகத்தில் வந்து முதல் முறையாக 2000 வருஷத்துக்கு முன்னாடி போகர் சித்தர் வந்து அதை வந்து வடிவமைச்சார். பழனியில் வடிவமைச்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதை முன்னாடி போய் நின்னோம்னாலே நவபாஷாணம்ன்றது என்னென்னா நெகட்டிவை ரிமூவ் பண்ணுறது. ஸோ நான் ஒரு சில சம் கிலோமீட்டர்ஸ்க்கே பண்ணோம். ஸோ அந்த இடத்துல கிட்ட போய் நிற்கும் போது நம்ம உடம்புல இருக்க நெகட்டிவ்லாம் வெளியே வரும். இன்றைக்கி கெட்ட சக்தி தான் ஆட்கொண்டு எல்லாரையும் வந்து வாழ விடாமல் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அன்றைக்கி போகர் பண்ணார். பண்ணது கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்டு தான் சொன்னதுனால நான் இது வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் 18 வருஷமாகவே நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இந்த விஷயத்துக்குள்ளே நான் போவேன், நான் போய் செய்வேன். அந்த சித்தர் அந்த பெரிய பெரிய ஆன்மீக பெரியவர்கள் கூடலாம் போய் சேருவேன், சேர்ந்து செஞ்சு பார்ப்பேன், ஃபெயிலியர் ஆகிடும், வந்துடுவேன். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன அறியாமல் ஒரு டீமை வச்சு நானே வந்து பற்றி இறங்கி செஞ்சேன். இந்த டைமில் இந்த வாராகி உள்ளே வந்ததுக்கப்புறமா முயற்சி பண்ணுவோன்னு பண்ணப்போ தன்னால் எல்லாமே ரெடி ஆச்சுங்க. நவபாஷானன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா 9 விதமான கொடிய விஷம் கடுகளவு நாக்கில் பட்டுச்சுன்னா கூட அவங்க உடனே மரணம் ஆயிடுவாங்க. ஸோ ஏன்னா அந்த வீரம்பூரம் சொல்லக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய கொடிய விஷயம். அந்த 9ஐயும் வந்து நம்ம வந்து மாற்றுறோம், பாசிட்டிவாக மாற்றுறோம், மருந்தாக மாற்றுறோம். அது எல்லாமே மாறும்போது அந்த புடங்கள் எல்லாம் போட்டு பண்ணும்போது அது மருந்தாக மாறும். மருந்தாக மாறி அதுதான் சொல்கிறது, பழனி முருகன் மேலே தண்ணி ஊற்றினா அந்த தண்ணியை பிடிச்சி குடிச்சா கூட வியாதிகள் குணமாகும். ஸோ அதே விஷயம் இப்போ நம்ம இடத்துல நடந்துட்டு இருக்கு.
அப்ப நவபாஷான வராகிக்கு உள்ள தனித்துவம் வந்து என்னன்றது இப்ப புரியுது. அவங்க கிட்ட வந்து நின்னாலே கெட்ட சக்திகள் எல்லாமே விலகிடும் அப்படின்றீங்க.
நின்னாலே ரிமூவ் ஆகிடும். ஆமாங்க.
அப்ப அந்த அந்த வாராகி அம்மனை பற்றி இன்னும் கொஞ்சம் தகவல்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நவபாஷானன்னு போதே முதல்ல வந்து நம்ம ஒரு தீட்டா இருக்கிற நம்ம கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த தீட்டையே ரிமூவ் பண்ணும். ஸோ தீட்டா இருக்கிறவங்க வந்துட்டாங்களோ அதை ரிமூவ் பண்ணிவிடும். ஸோ தப்பி தவறி உள்ளே வந்துட்டாங்கன்னா கூட, ஸோ இந்த மாதிரி இறந்தவங்க வீட்டு நாங்கள்லாம் கோயிலுக்கு போகக்கூடாது ஒரு மாதம் 2 மாதம்னு அந்த மாதிரியான விஷயங்கள் உள்ளே வரும்போது என்னென்னா அது ரிமூவ் ஆகும்.
பொதுவா வராகியை வழிபட்டாலே நமக்கு விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா நவபாஷான வராகியை வழிபடும் பொழுது கூடுதலான வழிகள் நமக்கு என்ன பிறக்குமா?
வழிகள் நமக்கு நிறைய என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உலகிலேயே முதல் முறையாக நம்ம வந்து நவபாஷாணத்தில் வாராகி பண்ணியிருக்கோம். வாராகி ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கிறோம் இந்த இடத்துல. ஸோ கூடுதலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா தற்கொலை முயற்சியில் இருக்கிறவங்க தான் நமக்கு வராங்க. ஃபோன் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா, நான் வந்து செத்துடலான்னு இருந்தேன், உங்கள் வீடியோவை பார்த்தேன், எனக்கு வாழவே பிடிக்கல, ஸோ நான் அந்த வீடியோ பார்த்தேன், சரி ஐயா ஒரு முறை பார்த்துட்டு போயிடலாமே அப்படின்னு வந்தேன்னு சொன்னவங்க இன்றைக்கி நிறையா பேர் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
வாழவே பிடிக்கல எனக்கு,
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த அம்மா வந்து நிறைய அதாவது இது வந்து மேஜிக் பண்ணுற இடம் இல்லை, மிராக்கல், அதிசயம் நடக்கிற இடம்.
இல்ல.
ஒரு அம்மா வராங்க, ஸ்ட்ரோக் ஆகிடுது, கை கால் வராமல் ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க ஸ்ட்ரோக்கு காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு. சின்ன பொண்ணுன்னு அந்த அம்மா பேர், அரும்பாக்கல் தான் இருக்காங்க. அந்த அம்மா வந்து வெளியிலேயே சேர்ல தூக்கிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. நான் வெளியில் போயிட்டு விபூதி வச்சு கை வச்சுட்டு, அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து நடந்து வந்துடுவீங்கம்மான்னு சொல்கிறேன். 10 நாளில் நடந்து வந்து என் முன்னாடி உட்காந்தாங்க.
அதுதான் மிராக்கல் சொல்கிறது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் ஆப்ரேஷன் தேட்டரில் உள்ளே போக போகிறாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அந்த விபூதி கொடுப்பேன். அந்த விபூதி வச்சு ஆப்ரேஷனே நடக்காமல் வெளியே வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ நிறைய அதிசயங்கள் நடந்துட்டுருக்கு.
எல்லாருமே வந்து வழிபடலாங்களா ஐயா? யாரெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு ஏதேனும் இருக்குங்களா? நவபாஷான வராகியில்
அந்த மாதிரி இல்லைங்க. ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து வாராகின்னு சொல்லிட்டு உபாசகன் வெளியே வந்த உடனே நான் நினச்சது என்னென்னா, இந்துக்கள் மட்டும்தான் வருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு வந்த கால்ஸ், ஃபோன் கால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, வந்தவங்கலாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, நான் கிறிஸ்டின் வரலாமா, நான் முஸ்லீம் வரலாமான்னு சொல்லி. நிறைய கிறிஸ்டியன்ஸும் முஸ்லீமும் தான் உள்ளே வந்தாங்க. என்னென்னா நினச்சிங்க, இந்த நவபாஷான வாராகி ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல கிறிஸ்டியன் தான், கிறிஸ்டியன் தான் பணமே கொடுத்தாங்க.
அடடா, பிற மதத்தவர்களும்
பணம் கொடுத்து உதவி பண்ணி அவங்க நீங்கள் நவபாஷண வாராகி செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டாவது நவபாஷண வாராகி வந்தோடனே முதல்ல அதுக்கு புடவை சாத்தந்து முஸ்லீம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து மாற்றங்கள் ஏற்பட போகுது, நிகழப்போகுது. அதுக்காக தான் அந்த அம்பாள் இறங்கியிருக்காங்க. எனக்கு அம்பாள் கொடுக்குற உத்தரவு என்னென்னா, இந்த உலகமே வந்து இந்த வாராகி இல்லத்தை திரும்பி பார்க்க போகுது, வாராகி இல்லம் பேச போகுது, எல்லா நாட்டில் இருக்கிற அதிபர்களும் இந்த வாராகியை பார்க்க வருவாங்க அப்படின்ற மாதிரியான உத்தரவு வர்றதுனால நிச்சயமாக உலகத்தில் இருக்கிற அதிபர்கள்லாம் திரும்பி பார்க்க வைப்பாங்க இந்த அம்மா. நிறைய விஷயங்கள் நடக்க போகுது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.